ஓம் நம சிவாய நம நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம். நாளை செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய பிரதோஷம் மிகவும் சக்தி மிக்க ருணஹர பிரதோஷம். செவ்வாயும் வளர்பிறை செவ்வாய்க்கிழமையும் பிரதோஷமும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் யார் ஒருவன் சிவனை சரணாகதி அடைந்து என் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கடனையும் தீர்த்து தாருங்கள் இறைவா என்று சொல்கிறார்களோ அவர்களுக்கு தீரும். உங்களுக்கும் தீர வேண்டுமென்றால் நான் சொல்லும் இந்த பரிகாரத்தை நாளை 4 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள எந்த ஊரில் இருந்தாலும் இதை கடைபிடியுங்கள். சிவன் சிவரூபங்களை அனுப்பி நம் பிரச்சனைக்கு தீர்வு தருவார். இது சத்தியம். எல்லாம் வல்ல திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். பிரதோஷம் பிறந்த தோஷத்தையும் பிரதோஷத்தையும் ஒரே நொடியில் தீர்க்கக்கூடிய நாள். சித்தர்கள் மட்டுமே வழிபட்ட இந்த ரகசியங்களை இப்போது அனைத்து மக்களும் வழிபடுகிறார்கள். ஆனால் முழு நம்பிக்கையுடன் வழிபடுவதில்லை. எப்போது உங்களுக்கு நம்பிக்கைகள் அதிகரிக்கின்றதோ அப்போதே இறைவன் உங்களுக்கு முன் வருவார், அருள் தருவார். அவ்வாறு அருளையும் பொருளையும் ஆனந்தமாய் தர நீங்கள் செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை காலையில் எந்திரித்து தலைக்கு குளித்து விட்டு காலை முதல் மதியம் 4 மணி வரைக்கும் செருப்பு போடாதீங்க, எந்த உணவும் சாப்பிடாதீங்க. நீராகாரமோ அல்லது வாழைப்பழமோ மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். காலை எந்திரித்துடன் தலைக்கு குளிச்சுட்டு கிழக்கு திசை வார்த்து அமர்ந்து திருநீர் எடுத்து நெற்றி முழுவதும் பூசி ஓம் சிவசிவ ஓம் என்கின்ற மந்திரத்தை 108 முறை ஜபம் செய்யுங்கள். இது சகல சௌபாகியங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய மந்திரம். அதை சொல்லிவிட்டு அடுத்தடுத்த வேலைக்கு செய்ய போயிருங்க. ஆனால் மாலை வரைக்கும் உங்களோட மூச்சு மட்டும் கவனிங்க. அந்த மூச்சையே சிவசிவ சிவசிவ சிவசிவன்னு கவனிங்க. சரியாக 3 மணிக்கு மறுபடியும் ஒரு முறை குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு போய் நந்தீஸ்வரர் அபிஷேகத்தை, சிவபெருமானின் அபிஷேகத்தை கண் குளிர பார்த்தால் உங்கள் மனம் குளிரும். மனம் குளிர்ந்தால் அங்கு தெய்வீகம் வந்து அமரும். அவ்வாறு அபிஷேகம் செய்யும் போது ஓம் சிவசிவ ஓம், ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம ஓம் இந்த மந்திரத்தை மூன்றையும் 108 முறை 108 முறை ஜபம் செய்து 4 மஞ்சள் வாழைப்பழத்தை கையில வச்சு நந்தி தேவர்கிட்ட வச்சு அதை கொண்டு போய் கோயில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு கொடுத்துருங்க. நீண்ட காலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வத்தடைகள், கடன் தடைகளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் எல்லாம் வல்ல அருணாச்சலேஸ்வரர் தீர்வு தருவார். அதோடு சேர்ந்து வியாபாரத்தில் இருக்கிறவங்களாக இருந்தால் தயிர் சாதத்தை நாளைக்கு பிரதோஷ நேரத்தில் தானம் தாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்களாக இருந்தால் சின்னதாக விநாயகரை மஞ்சளில் பிடிக்க வச்சு, சிவலிங்கத்தை மஞ்சளில் பிடிச்சு வச்சு, சிவனுக்குரிய பிரசாதங்களை வில்வம், அதற்கப்புறம் நெல் பொறி, அதற்கப்புறம் ஏதோ ஒரு கருப்பட்டி இனிப்பெல்லாம் செஞ்சு வச்சுட்டு இதே மந்திர ஜபத்தை செஞ்சு அந்த மஞ்சளை கரைச்சி உங்கள் நெற்றி முழுவதும் துளசி செடி வீட்டு வாசல்ல வச்சுட்டு அதுக்குள்ள ஒரு 5 ரூபா காசை வச்சு கொண்டு போய் கல்லாப்பேட்டியில் வச்சுட்டு இந்த கல்லாப்பேட்டியில் தொடர்ந்து பணம் பெருகி கொண்டே இருக்க வேண்டும். எனக்கு செல்வத்தடைகள் அத்தனையும் சரி செய்ய வேண்டும். நான் ஒவ்வொரு பிரதோஷத்திற்கும் நான் சிவனை தவிர வேற எதையும் நினைக்க மாட்டேன். என் வாழ்க்கை சிவனே என்று இருக்க வேண்டும். எனக்கு அருள் தாருங்கள், பொருள் தாருங்கள், ஆனந்தம் தாருங்கள் என்று வேண்டிக் கொள்ளுங்கள், நடக்கும். இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை நாளைக்கு செய்யுங்க. இதை எதையும் செய்ய முடியாதவங்க என்ன பண்ணலாம்? இரவு படுக்க போகும்போது ஓம் சிவ சிவ ஓம் வெள்ளை கலர் பேப்பரில் சிவப்பு கலர் மையில 108 முறை எழுதிட்டு உறங்குங்கள். இறை அருள், குரு அருள், திருவருள் நிறைந்து வரும். இன்னும் 2 நாளில் குரு பூர்ணிமா வருது. அதனால் பிரதோஷ தினத்திலிருந்து குரு பூர்ணிமா வரைக்கும் இந்த விரதத்தை தொடர்ந்து இருந்து பாருங்கள். எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். யார் இதை செய்ய போறீங்க? அண்ணாமலைன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் பௌர்ணமியை முன்னிட்டு நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரில் சிறப்பு குரு பௌர்ணிமா பூஜை, தியானம், சத்சங்கம், சத்யநாராயண பூஜையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்க பேரையும் இதற்கு சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்கள். சிறப்பு பிரசாதமாக குரு அருள் பெற்ற திருநீர், சிறப்பு ரச்சை, 5 கோமதி சக்கரத்தையும் பிரசாதமாக அனுப்புகிறோம். வரும் சனிக்கிழமை சென்னையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என்னை சென்னையில் சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை மிக நீண்ட நாளுக்கு பிறகு பணத்தை வளர்த்தும் கலை, பண வளக்கலை சென்னையில் நடைபெற இருக்கின்றது. வாருங்கள். இது உங்களோட எல்லா விதமான எதிர்மறையையும் போக்கி நேர்மறையை பெருக்கி வெற்றியை தரும் பண வளக்கலை. அதற்கு பிறகு சிறப்பு ருணகர லட்சுமி குபேர் கணபதி யாகத்தை சென்னையில் வரும் திங்கட்கிழமை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கடன் தீர்க்கும் யாகத்தில் கலந்து கொள்றவங்களுக்கு டைகர் ஐ அப்படிங்கிற ஒரு சூட்சமமான டாலர் தரோம். உங்களுக்கு வெற்றியை தருவதற்கு, எதிர்மறையை போக்குவதற்கு, வியாபாரத்தை பெருக்கக்கூடிய டாலர் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து மதுரை வர இருக்கின்றேன். அன்பர்கள் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவை பதிவு செய்கின்றேன். இந்த பதிவு மலேசியாவிலிருந்து உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.